தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக சின்னத்தை தேர்வு செய்தார். தமிழக வெற்றிக் கழக சின்னத்தை தேர்வு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தை 2024 பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார் விஜய். அரசியல் கட்சியாக பதிவு செய்தார். வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னத்தை நடிகர் விஜய் தேர்வு செய்துள்ளார். இறுதி வடிவம் பெற்றுள்ளது. நடிகர் விஜய் ஆட்டோ சின்னத்தை தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆட்டோ சின்னம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான சின்னம். ஆட்டோ சின்னத்தை யாரும் தடை செய்யவும் முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆட்டோவில் தான் பயணிக்க வேண்டும். ஆகவே ஆட்டோ சின்னத்தை தேர்வு செய்துள்ளார். மேலும் வாக்குச்சாவடி அருகில் கூட தேர்தல் நாளன்று தடை விதிக்க ஆட்டோவுக்கு முடியாது. ஆகவே ஆட்டோ சின்னத்தை தேர்வு செய்துள்ளார் விஜய். மேலும் ஆட்டோ டிரைவர்கள் மத்தியில் விஜய் பிரபலமாகியுள்ளார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் ஆட்டோ சின்னத்தை தேர்வு செய்துள்ளார் விஜய். ஷேர் ஆட்டோ மிகவும் பிரபலம். ஆகவே கிராமங்களிலும் இந்த ஆட்டோவை கொண்டு போய் சேர்க்கலாம் என்று விஜய் கருதுகிறார். ஆகவே நடிகர் விஜய் ஆட்டோ சின்னத்தை தேர்வு செய்துள்ளார்.